ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான அதே சமயத்தில் ஒரு ஹெல்த்தியான பாயாசம் ரெசிபி நேந்திர பழத்தை வச்சு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நம்ம இதில் பால் யூஸ் பண்ணாமல் ஃபுல்லாக தேங்காய் பால் யூஸ் பண்ணி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், அதே சமயத்தில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்லா பெருசாக இருக்கிறனால இதிலிருந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பழ பழத்தை மட்டும் இதுக்காக நான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போது இந்த பழத்தோட அந்த காம்பை கட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு பீஸாக கட் பண்ணி இட்லி பாத்திரத்தில் இதை வச்சு ஆவியில் கொஞ்ச நேரம் நல்லா வேக வச்சுட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக இந்த ரெசிபிக்கு நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு தேங்காய், ஒரு மீடியம் சைஸ் தேங்காய், ரெண்டு தேங்காவை நல்லா துருவி எடுத்திருக்கேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதோட பாலை நம்ம தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு பாருங்கள், நல்லா திக்கான தேங்காய் பால் கிடச்சிருச்சு. ஒரு வேளை தேங்காய் பால் எடுக்க கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நார்மல் பாலில் கூட வந்து இதை செய்யலாம். நான் தேங்காய் பாலில் தான் நான் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபி செய்கிறேன். அப்போது இதோட டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹெல்த்தியான ரெசிபியாக கூட இருக்கும். இப்போது இங்கே பாருங்கள், நம்ம வேக வச்சு அந்த பழம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதோட தோலை நம்ம தனியாக எடுத்துகிட்டு இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு நெய் ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக கூட நீங்கள் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் சூடானதும் இதில் கொஞ்சமாக முந்திரியும் திராட்சையும் வறுத்துட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த நெய்யில் ஒரு நாலு ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்திக்கலாம். உங்களுக்கு இந்த ஏலக்காய் வாயில் வர்றது பிடிக்காது அப்படின்னா இதை கொஞ்சமாக சர்க்கரையோடு பொடிச்சிட்டு நீங்கள் ஜலிச்சு கூட அந்த பவுடர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா முழுசாக நாலு ஏலக்காவை தட்டிட்டு இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்ததாக நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க அந்த நேந்திர பழம் இருக்கு இல்லையா, அதை இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நம்ம நல்லா நசு நசுக்கி விடணும். அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தனியாக ஒரு பாத்திரத்தில் நல்லா நசிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ வந்துட்டு பழத்தை இந்த மாதிரி கடாயில் போட்டுட்டு நம்ம கடைவோம் இல்லையா, பருப்பெல்லாம் கடைவோம் இல்லையா, அதை வச்சுட்டு நல்லா நசுக்கி விட்டுறலாம். பாருங்கள், நல்லா நசுக்கி விட்டதுக்கப்புறமா இதில் நாட்டு சக்கரை உங்களுக்கு தேவையான அளவு, உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவைன்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதில் வெல்லமோ இல்லை நாட்டு சக்கரையோ ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் ஒயிட் சுகர் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரையும் பழமும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த பழம் நமக்கு நல்லா மசியும். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த தேங்காய் பால் இருக்குல்லையா, நல்லா திக்கான பாலாக நான் எடுத்து வச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்திட்டு நல்லா கிளறிக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பை வந்துட்டு சிம்மில் வச்சுக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அடி பிடிக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த பால் வந்து தெரிஞ்சு போகாமல் இந்த பழத்தோட நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ நம்ம இது ரெண்டுத்தையுமே சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறினதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப இல்லை, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு கிளறி விட்டுட்டு இது பொங்கி வர வரைக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம இதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போது நம்மளுடைய இந்த பாயாசம் நல்லா பொங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு நம்ம வறுத்தடிச்சு எடுத்து வச்சிருக்கிற அந்த முந்திரி இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான சுவையான அது மட்டும் இல்லாமல் சத்தான பாயாசம், நேந்திரப்பழ பாயாசம் ரெடி. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.